அனுராவின் இந்திய விஜயம்: இலங்கையில் வடகடலில் இந்திய மீனவர் ஆக்கிரமிப்பு முதல் டிஜிட்டலேஷன் வரை புரிந்துணர்வு ஒப்பந்தம். மூன்று நாள் பயணமாக இந்தியாவுக்கு விஜயம் செய்துள்ள இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்தியாவின் குடியரசுத் தலைவர் மாளிகையில் செங்கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கே இலங்கை ஜனாதிபதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியாலும் இந்திய குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி திரௌபதி முர்முவினாலும் வரவேற்கப்பட்டார். அதன் பின்னர் டெல்லி ராஜ்காட்டில் காந்தி நினைவிடத்தில் காந்தி சமாதிக்கு மலர் வளையம் வைத்து ஜனாதிபதி அனுர அஞ்சலி செலுத்தினார். அப்போது மத்திய இணையமைச்சர் எல் முருகனால் காந்தியினால் உருவப்படம் பொறித்த நினைவு சின்னம் மற்றும் காந்தியின் புத்தகம் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் டெல்லியில் பிரதமர் மோடிக்கும் இடையில் இந்திய பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. அப்போது குறிப்பாக வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி மற்றும் கடல்சார் பாதுகாப்பு தொடர்பாகவும் இருவரும் விவாதித்தனர். குறிப்பாக இலங்கை தமிழர்களின் அரசியல் தீர்வு தொடர்பிலான அபிலாசைகள் நிறைவேற்றுதல், எல்லை தாண்டி வட இலங்கையில் அடி இழுவை படகுகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபடும் இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாகவும் மற்றும் அதானி குழுமத்தின் இலங்கை முதலீடுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாக ஊடகங்களுக்கு தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரட்டை வரி விதிப்பை தடுத்தல் மற்றும் அரசு அதிகாரிகளின் திறன் மேம்பாட்டு தொடர்பில் இந்திய இலங்கை ஆட்சித் தலைவர்கள் முன்பு இரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாற்றப்பட்டன.